الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு. ரமலானுடைய தொடர் உரையில் நஃப்ஸை பற்றி நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதில் இரண்டாவது நஃப்ஸை பற்றி நாம் சொல்லுகின்ற பொழுது நஃப்ஸே லவ்வாமா, அதாவது தீய குணங்களை விட்டு நாம் நம்மை பாதுகாத்து நன்மையின் பக்கம் விரைந்து செல்வதற்குண்டான ஒரு செய்தியை இந்த நஃப்ஸே லவ்வாமா பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்ற பொழுது குல்லு பனி ஆதம ஹத்தாஊன், ஆதமுடைய மக்கள்கள் அனைவர்களுமே தவறு செய்யக்கூடியவர்கள். ஹைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன், தவறு செய்பவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள். இப்ப தவறு செய்வது என்பது இயல்பான ஒன்று. அது நம்முடைய உள்ளத்திலேயும் நம்முடைய செயல்பாடுகளிலுமே ஏதேனும் ஒரு தீண்டுதல், சைத்தானுடைய தீண்டுதல் நம்மிடத்தில் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த தவறை விட்டு நீங்குவதற்கு உண்டான விஷயம், நான் தவறு செய்து விட்டேன் என்று ஒரு மனிதன் விளங்கி கொண்டு அதன் பின்பு அல்லாஹ்விடத்தில் மனம் உருகி அதற்கு தௌபா செய்து பாவமன்னிப்பு தேடுபவன் என்பவன் சிறந்த மனிதன் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் பதிவு செய்கின்றார்கள். அப்போ இதை பற்றி குர்ஆனில் ஒரு வசனத்திலே ஒரு நபி சொன்ன செய்தியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். என்னன்னா, ஒமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூஇ. என் மனது, என்னுடைய நஃப்ஸு நான் நல்லவன் என்பதை நான் சொல்லி காட்டுவதற்காக வேண்டி இல்லை, அது எனக்கு கெட்டதைத்தான் ஏவுகிறது. என்றாலும் இல்லா மா ரஹிம ரப்பி இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம், என்னுடைய ரப்பு எனக்கு இரக்கம் காட்டினாலே தவிர நிச்சயமாக அதிலிருந்து நான் மீண்டு வர முடியாது. அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பவனாக இருக்கிறான். இதை சொன்னது யார் என்றால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இவர்கள் ஒரு பெண் தவறாக ஒரு மன்னருடைய அவர்கள் வளர்த்த அவர்கள் வீட்டில் வளர்ந்த ஒரு மன்னருடைய மனைவி அவரை தவறான செய்கைக்கு அழைக்கின்ற பொழுது, இந்த வசனம் வருகின்ற பொழுது 12வது அத்தியாயம் 53வது வசனம், இதனுடைய தொடர்ச்சியிலே வருகின்ற பொழுது இதற்கு 2 வசனங்களுக்கு முன்பாக அந்த மன்னர் வந்து கேட்பார். யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கின்ற பொழுது அவர்கள் கூட வந்த பெண்மணிகளை எல்லாம் அழைத்து வந்து அந்த மன்னர் கேட்பார், யூசுப் அவர்கள் உங்களிடத்தில் ஏதேனும் தவறுகளை நீங்கள் பார்க்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது அந்த பெண்மணிகள் சொன்ன ஒரு செய்தியை அல்லாஹ் குர்ஆனில் வசனத்தில் பதிவு செய்கின்றான். நிச்சயமாக அவர் எந்த விதமான தவறும் செய்யவில்லை, நாங்கள் அவரிடத்தில் நல்லதைத்தான் பார்க்கிறோம், அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும் என்ற ஒரு செய்தியை அந்த பெண்மணிகள் எல்லாம் சொல்லுகின்ற பொழுது அதன் பின்புதான் மன்னருடைய மனைவி வருகின்றார். நிச்சயமாக நான் தான் அவரை என்னுடைய விருப்பத்திற்காக வேண்டி இணங்குவதற்கு நான் அழைத்தேன், ஆனால் அவரை நிச்சயமாக அதிலிருந்து அவர் ஒதுங்கி கொண்டார், நிச்சயமாக அவர் உண்மையாளர்களில் இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை சொன்னதற்கு பின்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த செய்தியை பதிவு செய்றாங்க. ஒமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்னன் நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூஇ. அவர்கள் என்னை அழைக்கின்ற பொழுது என்னுடைய நஃப்ஸும் அதை ஏற்பதற்கு உண்டான ஒரு சூழலில் தான் இருக்கும். என்றாலும் கூட இல்லா மா ரஹிம ரப்பி என்ன ரப்பி லகஃபூர் ரஹீம், என்னுடைய ரப்பு அதிலிருந்து என்னை பாதுகாத்ததின் காரணமாகத்தான் நான் அந்த தவறில் இருந்து நீங்கிவிட்டேன், அல்லாஹ் என்னை அதை மன்னிப்பவனாக ஆக்கிவிட்டான், என்னை மன்னித்தான் என்ற ஒரு செய்தியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பதிவு செய்கின்றான். இந்த செய்தி எதை காட்டுகிறது என்றால், ஒரு தவறு செய்வதற்கு தூண்டுது. மனிதன் எது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல எல்லா ஆதமுடைய மக்களும் தவறு செய்கிறார்கள், ஆனால் அதுல தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பவன் என்பவன் சிறந்தவன் என்ற ஒரு செய்தியை பதிவு செய்கிறான். அந்த செய்தியை அல்லாஹ்வும் தோதுவாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தி இங்கு பதிவு செய்யறாங்க. ஏன் நஃப்ஸு கெட்டதை தான் ஏவுது. அப்ப நாம தவறு செய்கின்ற பொழுது எல்லா தவறுகளையும் நம்ம ரமலானுடைய நேரத்திலும் அல்லது இதற்கு முன்பாக நாம செய்கின்ற அந்த தவறுகளின் காரணமாக நான் அதை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு எப்பொழுது கேட்கிறோமோ நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்களாக மாறுகிறோம். இதுதான் நஃப்ஸே லவ்வாமா. நஃப்ஸே லவ்வாமா என்பது என்னிடத்தில் இருக்கக்கூடிய தவறை நான் உணர்ந்து அதிலிருந்து நான் அதை மீளுவதற்கு உண்டான ஒரு செய்தியை அந்த நஃப்ஸ் எனக்கு தூண்டுதல் காட்டும். அதற்கு நாம என்ன செய்யணும்? ஒரு நஃப்ஸே லவ்வாமா என்பது நமக்கு தெரியுது, அதை நான் தவறு செய்து விட்டேன், அந்த தவறில் இருந்து நான் அதை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் என்ன செய்கிறது? இதையெல்லாம் நாம பார்க்க உண்டான ஒரு செய்தி, நாம் நம்மை நாமே உணர்வதற்கு உண்டான தொடர்புகளிலே இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தொடர்புகள் எல்லாம் சைத்தானியத்தான தொடர்புகள் இருந்தால் நிச்சயமாக நாம் இந்த அருளை விட்டு நாம் தூரமாக்கி விடுவோம். நஃப்ஸே லவாமாவை விட்டு நாம் தூரமாக்கி விடுவோம். எனக்கு நானே நண்பர்கள், எனக்கு ஒரு ஈமானியத்தை சிந்தனை உடைய அல்லது ஏதேனும் ஒரு நல்ல ஒரு ஐவேளை தொழுகக்கூடிய ஒரு நண்பர் எனக்கு இருக்கின்ற பொழுது, அவர் எனக்கு சுட்டி காட்டக்கூடிய நபராக இருக்கின்ற பொழுது, ஒரு கண்ணாடியாக அவர் என்னை ஆக்குகின்ற பொழுது, இந்த தவறிலிருந்து நான் நப்சை லவ்வாமா என்ற ஒரு நப்சை நான் அடைந்து கொள்வதற்கு மிக உதவியாக இருக்கும். அப்ப நாம தேர்ந்தெடுப்பது என்பது நம்ம சுற்றத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நம்முடைய சுற்றத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் அனைவர்களும் அதை சார்ந்தவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்களிடத்தில் அந்த நட்புறவை அதிகம் அதிகம் வைத்துக் கொள்கின்ற பொழுது இதிலிருந்து பாவத்திலிருந்து மீளக்கூடிய ஒரு வல்லமை நமக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். ஏனென்றால் நம்ம குர்ஆனில் ஒரு வசனம் இறங்குகிறது, முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் நீங்கள் அவர்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுமாறு அவர்களுக்கு நீங்கள் கட்டளை இடுவீராக என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் கட்டளை இடுகின்றான். இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய அந்த செய்தியை பதிவு செய்கின்ற பொழுது சஹாபாக்களில் எல்லாம் ஒரு சஹாபி என்ன செய்கிறார், மறுநாள் காலையிலே சுபுஹ் தொழுகைக்காக வேண்டி வருகின்ற பொழுது, சுபுஹ் தொழுகைக்காக வேண்டி அவர் இந்த செய்தியை கேள்விப்பட்டு விட்டு இந்த குர்ஆன் வசனத்தை இறங்கியதை கேள்விப்பட்டதற்கு பின்பாக வீட்டுக்கு போயிட்டு இரவு தூங்கிவிட்டு வருகின்றார். வருகின்ற வழியிலே ஒரு வீட்டினுடைய வாசல் திறந்திருக்கிறது, ஒரு பெண்மணி குளித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பார்வை தவறுதலாக இவருடைய கண்ணில் பட்டு விடுகிறது. பட்ட உடனே அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு கூட, அதாவது சுபுஹ் தொழுகை தொழுது முடித்த உடனே அவர் வெளியே போய்விடுகின்றார். சுபுஹ் தொழுகை முடித்த உடனே எப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை கேள்விப்பட்டு விட்டு செல்லக்கூடிய அந்த சஹாபி அவர் இந்த ஒரு தவறு நடந்து விட்டதே, அல்லாஹ் கண்டிப்பாக இந்த தவறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் தெளிவுபடுத்தி காட்டி விடுவான் என்று பயந்தவர்களாக, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர் தன்னைத்தானே வருத்திக் கொண்டு அவர் சென்று விடுகின்றார். ஒரு 2-3 தினங்களாக அவர் செல்வதை கவனித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு என்ன நேர்ந்தது என்பதை சஹாபாக்களில் சொல்லி காட்டப்படுகின்ற பொழுது அவர் சொல்லி காட்டுகின்றார், யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஒரு தவறு என்னிடத்தில் நடந்து விட்டது என்று சொல்லுகின்ற பொழுது, ஏனென்றால் இதை விளக்கி சொல்லுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நஃப்ஸ் என்பது அவனுடைய நம்முடைய உள்ளம் என்பது, பார்வை என்பது நிச்சயமாக விபச்சாரத்தின் பக்கம் நம்ம தூண்டக்கூடியதாக இருக்கும். அந்த விபச்சாரம் என்பது நாம் ஒரு பெண்ணோடு கலந்து உறவாடுவது மட்டுமல்ல, கண்ணுக்கும் விபச்சாரம் இருக்கிறது. அது கெட்ட பார்வை கொண்டதாக இருந்தால் நிச்சயமாக அது விபச்சாரத்துக்கு உள்ளதாக இருக்கும். நம்முடைய ஆபாசமான சில விஷயங்களை கேட்பதாக இருந்தால் அதுவும் நிச்சயமாக அந்த காதுக்குண்டான விபச்சாரமாக இருக்கும். சொல்வதாக இருந்தாலும் நம்ம கெட்ட பேச்சுக்களை, ஆபாசமான உணர்வுகளை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசுவது என்பதும் கூட ஆபாசத்தின் பக்கம் வாய்க்கு உண்டான விபச்சாரமாக இருக்கும் என்ற ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் காரணமாக இந்த சஹாபி அவர் சொல்லி காட்டுகின்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கண் விபச்சாரம் செய்துவிட்டது என்பதாக நான் உங்களை எப்படி காணுவேன் என்பதாக அவர் வருந்தி அழுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், முதல் பார்வை என்பது நிச்சயமாக தவறிழைப்பதல்ல. அடுத்ததாக அதை உணர்ந்து கொண்டு யார் அதை திரும்பி விடுகின்றாரோ நிச்சயமாக அவர் அல்லாஹ்விடத்தில் பரிசுத்த ஆன்மாவை பெற்றவராக மாறிவிடுகிறார் என்ற ஒரு செய்தியை அந்த சஹாபியிடத்தில் சொன்னதற்கு பின்பாக அந்த சஹாபி மீண்டும் தன்னுடைய சகஜ அந்த நிலைக்கு வருகின்றார். அவர் எந்த அளவுக்கு நினைக்கிறார் என்றால், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் சொன்ன ஒரு செய்தியினுடைய ஆழத்தை அவர் புரிந்து கொள்கின்றார். எந்த அளவுக்கு கண்ணு செய்யக்கூடிய ஒரு விபச்சாரத்தை நான் செய்து விட்டேனே என்று தவறுதலாக ஒரு தடவை அவர்களுடைய பார்வை போனதற்கு காரணமாக தன்னைத்தானே நொந்து அழுகக்கூடிய அளவிற்கு உண்டான அந்த சஹாபியினுடைய நிலை இருந்ததென்றால், நாம் எந்த அளவிற்கு நம்முடைய பார்வையையும் செவியையும் கட்டுப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் இப்ப அமர்ந்து டிவியிலே பார்க்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்துமே நிச்சயமாக செயல்பாடுகள் சீரியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், ஏன் வரக்கூடிய ஏதேனும் ஒரு நிகழ்வுகளாக இருக்கட்டும், அனைத்துமே நிச்சயமாக நம்மை அதல பாதாளத்தில் செல்லக்கூடிய கேட்பதற்கு செவியாக இருக்கட்டும், கண்ணாக இருக்கட்டும், ரெண்டுமே விபச்சாரத்தை தூண்டுவதற்குண்டான வழியை செய்வதாகத்தான் இருக்கிறது. அதில்தான் நாம் அனைவர்களுமே மூழ்கி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த சஹாபியினுடைய வரலாற்றின் மூலமாக நாம் நம்மை தாமே உணர்ந்து கொள்ள வேண்டும். நப்சே லவ்வாமா என்பது அந்த சஹாபி அடைந்து கொண்டார். எப்படி நான் ஒரு பாவத்தை செய்து விட்டேன், அது அவருக்கு ஆகமாக்கப்பட்ட ஒரு செய்திதான். இது முதல் பார்வை என்பது அல்லாஹ்விடத்தில் தவறுதலாக ஆக்கப்படாது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விளக்கி சொன்னதற்கு பின்பாக, ஆனால் அதை சொன்னதற்கு பின்பாக அவர் தன்னைத்தானே நொந்து அழுது அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது அவர் நஃப்ஸே லவ்வாமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தில் அவர் நுழைந்து விட்டார். அப்ப குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் என்ற ஒரு ஹதீஸுக்கு தோதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு வார்த்தை, மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான், ஆனால் அதில் பாவ மன்னிப்பு என்று கேட்பவர்களாக இவர்கள் மாறுகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக மிக உன்னதமான ஒரு அந்தஸ்தை அடைந்து கொள்வார்கள் என்ற ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியை அந்த சஹாபி உணர்ந்து கொண்டார்கள். நாம் எப்பொழுதும் உணர்ந்து கொள்ளப் போகிறோம். ஏனென்றால் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்துமே கண்ணுக்காக வேண்டி, கையுக்காக வேண்டி, காலுக்கு அனைத்துக்குமே விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை முடிக்கிறார்கள். கண்ணு செய்யக்கூடிய விபச்சாரம், காது செய்யக்கூடிய விபச்சாரம் அனைத்தையும் கேட்ட ஒரு மனிதன் அவனுடைய மனசு அதை ஏங்குகிறது, அவன் மனசு அதை அலைபாய விடுகிறது. அந்த சூழலில் அவன் விபச்சாரம் என்ற ஒரு மிகப்பெரிய அந்த மர்மஸ்தானம் அதை உண்மையாக மாற்றி விடுகிறது என்ற ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலே பதிவு செய்கின்றார்கள். அப்ப நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன அமல்களும் கூட, பார்வையாக இருக்கட்டும், அனைத்துமே நாம எந்த அளவிற்கு, ஏனென்றால் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்ற பொழுது ஈமான் கொண்டவர்களே, முஃமினான ஆண் பெண் அனைவர்களுமே பார்வையை தாழ்த்தி கொண்டு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது இந்த ஹதீஸும் இந்த குர்ஆன் வசனமும் எந்த அளவிற்கு உண்மையான ஒரு ஆழமான ஒரு கருத்தை புரிந்து கொள்கிறது என்பதை ஒரு ஈமான் கொண்ட ஒரு நபர் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அந்த ஈமானுடைய தன்மை என்பதுதான் இந்த நஃப்ஸே லவ்வாமா என்று சொல்லக்கூடிய நாம் செய்த தவறை எண்ணி உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பவனாக நாம் மாறிவிடுகின்ற பொழுது நான் அல்லாஹ்விடத்தில் ஹைர் தவ்வாபீன், பாவம் செய்த அந்த நபர்களில் இருந்து நான் தௌபா செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் சிறந்த நல்லடியார்களாக நான் மாறிவிடுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த நபர்களில் நாம் உண்டவர்களாக நாம் மாறிவிட முடியும் என்ற ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நஃப்ஸே லவ்வாமா என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயத்தில் இருந்து நம்மை நீங்கி விடக்கூடியது. அப்ப நாம தவறில் இருந்து மீண்டு வருவது என்பதைத்தான் இந்த நஃப்ஸே லவ்வாமா நமக்கு சொல்லி காட்டுகிறது. வல்லல்லாஹ் நம் அனைவர்களையும் இந்த நஃப்ஸே லவ்வாமா என்று சொல்லக்கூடிய நம்முடைய தவறை நாம் உணர்ந்து கொண்டு நான் செய்யக்கூடிய பாவத்திலிருந்து அதை மீண்டு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மீளக்கூடிய நபர்களாக நாம் மாறுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் இந்த ரமலானுடைய நேரத்தில் அழுது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற பொழுது அல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், மன்னிப்பதிலே மிக மேலானவன், அவன் நிச்சயமாக நம்முடைய பாவங்களை மன்னித்து நல்ல அடியார்களை நம்மளை ஆக்குவான் என்ற ஒரு செய்தியை உங்களுக்கும் எனக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.